om muruga, உனக்கான நல்லதைத்தானே இந்த murugan செய்வேன். இதற்காக இப்போது கோபத்தோட உன் வீடு தேடி வந்து உக்காந்துருக்கேன்னு யோசிக்கிறியா? பிறகென்ன, எப்போதுமே நான் உனக்காக நல்லது சொல்றேன், உனக்காக நல்லது செய்வேன், நீ கவலைப்படாம தைரியமாக இருன்னு சொன்ன பிறகும் உன் கவலைகளையும் கஷ்டத்தையும் நினைச்சு நீ கண்ணீர் விட்டுக்கிட்டே இருந்தீனா எனக்கு கோபம் வருமா வராதா? கண்களில் வழியும் கண்ணீரோட கவலைகளோட உன் வாழ்க்கையின் நிரந்தர தீர்வுக்காக நீ என்னை நோக்கி காத்து கொண்டிருக்கிறாய். அப்படி இருக்கும்போது அந்த கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாத்தாம நான் விட்டுடுவேனா என்ன? அழுகாம தைரியமாறு. நீ அழுதினா இந்த முருகப்பெருமான் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது. ஏன்னா என் அன்பு பிள்ளையான உன்னை அவ்வளவு கோழையாக பார்க்கணும் நான் விரும்பவும் மாட்டேன், ஆசைப்படவும் மாட்டேன். உன்னை அப்படி நான் வளர்க்கவும் இல்லைதானே. உன்னை தைரியமான பிள்ளையா, திறமையான பிள்ளையா, புத்திசாலி பிள்ளையாக வளர்த்து காட்டணும்னு நான் முடிவெடுத்திருக்கேன். அப்படி இருக்கும்போது நீ ஏன் சின்ன சின்ன விஷயத்தையெல்லாம் பெருசா நினைச்சு தாங்க முடியாத அளவுக்கு மன சங்கடம் கொள்கிறாய்? எல்லாத்தையுமே சரி செய்றேன் நான் சொன்ன பிறகு சங்கடங்களை நினைச்சு நீ சலிச்சு போய் வாழ்க்கையை வெறுத்து போய் நொந்து போய் அழுகலாமா? யார்கிட்டையாவது சொல்லி அழுகலாமான்னு ஏன் இப்படி மனசுல இவ்வளவு பாரத்தை சுமந்துக்கிட்டு வருத்தப்படுற? உன் மனசுல இருக்கிறதையெல்லாம் சொல்லிதான் நான் தெரிஞ்சுக்கணுமா என்ன? உன்னை தாங்கி பிடிச்சுக்கிட்டு இருக்கிறது நான் தான். நிச்சயமா உன்னை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரேன்னு உனக்கு வாக்கு கொடுத்துருக்கேன். நீ வாழ்க்கையில வெற்றி பெற போறத யாராலும் தடுக்கவும் முடியாதுன்னு உனக்கு இவ்வளவு விஷயம் சொன்ன பிறகும் இப்போதும் நீ கவலைப்படுறத பார்க்கும்போது எனக்கு கோபம்தான் வருகிறது என் செல்வமே. உனக்காக நான் இருக்கேன், நீ பயப்படாத. நீ நினைச்சுக்கிட்டு இருக்க காரியம் நிச்சயமாக நிறைவேறும். மீண்டும் உன் வாழ்க்கையில நீ உயர்ந்து நல்ல நிலைமைக்கு வரப்போகிறாய் என் செல்வமே. கூடிய சீக்கிரமே ஒரு மகிழ்ச்சியான நல்ல விஷயம் உன் வீட்டுல நடக்க போகுது. அதை பற்றிய நற்செய்தியும் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். உனக்கு எல்லாமுமாய் நான் இருக்கும்போது நீ அழுகவே கூடாது. பொழுது விடியும் போது ஒவ்வொரு நாளும் சந்தோஷமா இருக்கணும்னு எதிர்பார்க்கிற. நாளைய பொழுது நிச்சயமாக விடியும் போதே உன் சோகமெல்லாம் மாறி நீ சுகமாய் வாழும்படி உனக்கான சந்தோஷத்தை நான் தருவேன் என் செல்வமே. நீ எதுக்காகவுமே கவலைப்படக்கூடாது. முட்கள் போன்று வருத்தத்தையும் வலியையும் தரக்கூடிய உன்னுடைய வாழ்க்கை பாதையை நான் பூக்கள் போன்று மென்மையாகவும் மகிழ்வானதாகவும் மலர்ச்சியாகவும் மாத்தி காட்ட போறேன். உன் வாழ்க்கைக்கான பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என் செல்வமே. இப்போ உன் வாழ்க்கையில இருக்கிற எல்லா கஷ்டங்களையும் போக்கி உனக்கு வழித்துணையாக நான் இருக்க போறேன். நீ என்ன செஞ்சாலும் அதை முழுவதுமாக என் பொறுப்பில் விட்டுவிடு. நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் அதை என் பாதத்தில் நீ சமர்ப்பிச்சிட்டீனா பார்த்துக்கொள்வேன் என் செல்வமே.
நடந்ததையெல்லாம் நினைச்சு நீ வருந்தியதெல்லாம் போதும். எல்லாருமே உன்னை கைவிட்டாலும் என்னுடைய கரங்கள் உன்னை நோக்கி வந்து இறுக்கமாக பற்றி கொள்ளும். நிச்சயமாக உனக்கு நல்லதே நடக்கும். உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாத்தி உங்களுக்கான நல்லதை நான் செய்வேன்னு என்னை முழுசா நம்பு. உசுரே போற அளவுக்கு நிலைமை வந்தாலும் நம்பிக்கையை கைவிடாதே என் செல்வமே. இதை ஒரு உதாரணத்துக்கு தான் நான் சொல்றேன். ஏன்னா எவ்வளவு பெரிய துன்பம் வந்தாலும் எந்த சூழ்நிலையிலும் நீ தைரியமா நம்பிக்கையோட இருந்தீனா நான் உனக்காக உன்னை நோக்கி வந்து காப்பாத்துவேன்னு முழுசா நம்பு. உன் இதயத்தின் உறுதியான நம்பிக்கை உன்னை ஒருபோதும் கைவிடாது. ஏன்னா அந்த நம்பிக்கையின் நாயகனாக இருப்பது உன் அப்பன் murugan நான் அல்லவா? இப்போ உன் வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் சரியாகுவதற்கு நான் வழி செய்கிறேன். உன் உடம்பும் மனசும் சோர்வடைந்து போய் நீ கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறத பார்க்கும்போது எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனாலதான் என் அன்பு பிள்ளையான உன் கண்ணீரை தொடச்சு கவலைகளை போக்கி உனக்கான புத்துணர்ச்சியை தருவதற்காக நான் உன்னை தேடி வந்தேன். கூடிய சீக்கிரமே உனக்கான நல்ல காலம் வரப்போகுது. இத்தனை நாள் பொறுத்தது பொறுத்துட்ட, இன்னும் கொஞ்ச காலம் பொறுத்திரு. கூடிய சீக்கிரமே உனக்கான நல்லது நிச்சயமாக நடக்கும் என் செல்வமே. எப்போது நீ முதல்ல ஒன்ன நம்புறியோ உன் கஷ்டங்கள் எல்லாம் ஒண்ணுமில்லாம போயிடும், சரியாகிரும், சந்தோஷமா வாழ முடியும்னு நீ உன் மேல நம்பிக்கை வைக்கிறியோ அந்த நொடியே உன் முயற்சிகள் எல்லாம் வெற்றியாக மாறும். ஆனா என்னமோ உனக்கு தான் அந்த நம்பிக்கையே வரமாட்டுது. நீ ஏன் ஒரு விஷயத்த நடக்காது கிடைக்காதுன்னே யோசிக்கிற? எதிர்மறையாக யோசித்ததும் எதிர்மறையாக சிந்தித்ததும் எல்லாமே போதும். அனைத்தையும் சரி செய்ய இந்த முருகப்பெருமான் நான் இருக்கேன்னு என்னை முழுசா நம்பு. இந்த ஊர் உலகமே உனக்கு பகையாக மாறினாலும், யார் உன்னை வெறுத்தாலும், யார் உனக்கு கெட்டது செஞ்சாலும், நீ நம்பிய நட்புகளே உனக்கு துரோகமாய் மாறினாலும், யாராவது உன்னை ஏமாத்தி உன் நடு முதுகுல குத்துனாலும், உன்னை கேலி செய்து உன்னை இகழ்ந்து பேசினாலும் கூட, உன்னை புரியாமலேயே கேலி பேசி சிரிச்சாலும் கூட, எதை நீ பெற்றாலும் சரி, எதை நீ இழந்தாலும் சரி, இந்த முருகப்பெருமான் என்னை நம்பு. முருகா முருகான்னு என் நாமத்தை சொன்னீனா உன்னுடைய துன்பமெல்லாம் ஒரு நொடியில் தூசியாக காணாம போகும். ஊர் உலகம் உன்னை ஆயிரம் சொன்னாலும் அதை நினைச்சு நீ ஏன் கவலைப்படணும்? நீ யாருன்னு உனக்கு முழுசா தெரியும், எனக்கு முழுசா தெரியும். அப்படி இருக்கும்போது உன்னை புரிஞ்சுக்காத மனிதர்களையும் அவர்கள் பேசும் வார்த்தைகளையும் அவர்கள் உனக்கு செய்கிற கெட்டதையும் நினைச்சு நீ கவலைப்படவே கூடாது. யாருமே இல்லைன்னு நீ வருத்தப்படாத. உன் இல்லம் தேடி வந்து உனக்கு துணையாக நல்லது செய்ய நான் இருக்கிறேன். என்னை பார்த்து விட்டாயல்லவா? இனி எல்லாமே சுகமாகத்தான் இருக்கும். விதியும் சதியும் சேர்ந்து உன்னை வீழ்த்த நினைத்தாலும் இந்த முருகப்பெருமான் நான் உன்னை கைவிட மாட்டேன். நான் உனக்கு துணையா இருக்கும்போது நிச்சயமா எல்லாமே சரியாகும். சீக்கிரம் உனக்கான அழகிய வாழ்க்கையையும் உன் கைகளில் நான் ஒப்படைப்பேன் என் செல்வமே.
நீ என்கிட்ட ஆசைப்பட்டு விரும்பி கேட்ட விஷயத்த இப்போது நான் உனக்கு கொடுக்க நினைத்து விட்டால் அதை எப்பாடுபட்டாலும் கொடுத்தே தீருவேன். ஒரு கட்டத்துக்கு மேல நீயே அதை வேணாம்னு வெறுத்தாலும், மனசுல ஏதோ குழப்பத்தோடு நீ விரும்பியதை வேணாம்னு விட்டு விலகினாலும் அதை நிச்சயமாக உன் கைகளில் நானே வந்து ஒப்படைப்பேன் என் செல்வமே. நீ நம்பிக்கை வச்சு உன்னை ஏமாத்தினவங்க இந்த உலகத்துல பல பேர் இருக்கலாம். ஆனா உன் நம்பிக்கையை காப்பாற்றி உனக்கு கை கொடுப்பவன் இந்த முருகப்பெருமான் நான் ஒருத்தன் இருந்தேனா உன் வாழ்க்கையே அழகாக மாறிடும். கூடிய சீக்கிரம் அப்படிப்பட்ட அழகான அற்புதமான வாழ்க்கையை தான் உனக்கு அமைச்சு தருவேன். நான் உனக்கு உறுதி கொடுக்கிறேன். நீ நிச்சயமாக கூடிய சீக்கிரமே நன்மைகளை பெற்றுக்கொண்டு எனக்கு நன்றி சொல்வதற்காக திருச்செந்தூர் வருவதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் கூடிய சீக்கிரம் நான் செய்து முடித்து விடுகிறேன் என் செல்வமே. திருச்செந்தூர் வருவதற்கு தயாராக இரு. நான் உனக்கு கடுமையான சோதனைகளையும் கஷ்டங்களையும் கொடுத்தாலும் நீ என் மேல உண்மையான நம்பிக்கையையும் பொறுமையையும் பக்தியையும் வச்சிருக்க. அது இப்போது பல மடங்கு அதிகமாகும்படி இன்னும் அதிகமாக உனக்கான நன்மைகளை நான் செய்யத்தான் போகிறேன் என் செல்வமே. நீ என் மேல வச்சிருக்க பக்திக்கு பலனாகவும் பரிசாகவும் தான் உன் விருப்பத்தை நிறைவேற்றி உனக்கான ஒரு உயர்ந்த நிலையை கொடுக்க போகிறேன். கூடிய சீக்கிரம் நீ நல்ல நிலைமைக்கு வரப்போற, நல்லா வாழ போற. நான் ஒரு நாள் கூட உன்னை விட்டு பிரிய மாட்டேன். நீ எப்போது எங்கே என்னை நினைத்தாலும் உனக்காக நான் ஓடி வந்து நிற்பேன். உனக்கு நிழலாக உன் கூடவே இருந்து உன் வாழ்க்கையை ஒளிமயமானதாக மாற்றித் தருவேன் என் செல்வமே. நீ கலக்கம் அடையாதே. இனி எல்லாமே உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும். கற்கண்டு போல இனிப்பான வாழ்க்கையை நீ வாழ போற. இதுவரைக்கும் எத்தனையோ துயரங்களை கடந்து வந்த உன் வாழ்வில் இனி எல்லாமே நல்லதாக சந்தோஷம் தரக்கூடிய விதத்தில்தான் நடக்க போகுது. நீ யார் யார்கிட்டயோ போய் உதவி கேட்டாலும் மனிதர்கள் செய்ய மாட்டார்கள். எந்தெந்த தெய்வத்திட்டையோ போய் நீ கேட்ட வரமும் பாக்கியமும் விருப்பங்களும் என் மூலமாக உனக்கு நிறைவேறும். ஏன்னா யாரிடம் கேட்டாலும் கிடைக்காத விஷயங்கள் கூட இந்த முருகனிடம் மனமுருகி கேட்டா உடனே உனக்கு கிடைச்சிருங்கிறதுல எந்த சந்தேகமும் உனக்கு வேண்டாமேன் செல்வமே. நான் உனக்கு துணையாக இருப்பதால் உனக்கானதெல்லாம் சரியான நேரத்தில் சரியானபடி உன்னை நோக்கி வந்து சேரும். எது வேணும்னு இத்தனை நாள் காத்திருந்தியோ அதை நிச்சயமாக உனக்கு தந்தே தீருவேன். உனக்கு நல்லது செய்யறதுக்காக தானே உன் கூடவே நான் இருக்கேன். உன்னை சரியான வழியில் வெற்றி வழியில் வழி நடக்க செய்து உன் கூட பேசி உன்னை பாதுகாத்து உனக்கான நல்வழிகளை காட்டுவதற்கும் சொல்லுவதற்கும் எங்கும் எப்போதும் உன் அப்பன் murugan நான் இருக்கேன்னு மகிழ்ச்சியாக இரு.
உன் கண் இமைகளை மூடி திறக்கிற அந்த அரை நொடியில் கூட, அந்த அரை நாளிகையில் கூட நீ கேட்ட வரத்தையெல்லாம் என்னால உனக்கு கொடுக்க முடியும். கூடிய சீக்கிரம் உன் விருப்பங்களை நிறைவேற்றி, உன் ஆசைகளை அரங்கேற்றி, நீ எதிர்பார்த்த நல்ல வாழ்க்கையும் உனக்கு அமைச்சு தருவேன். எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். இப்போ உன் வாழ்க்கையில எவ்வளவு சோதனைகள் இருந்தாலும் அதில் இருந்தெல்லாம் நான் உன்னை காப்பாத்துவேன்னு நம்பி பொறுமையாக இரு. இனி நடப்பது எல்லாமே உனக்கு நன்மையாக மட்டுமே இருக்கும். ஏன்னா உன் வாழ்க்கையே இப்போது பிரகாசமாய் மாறப்போகுது. நீயே சற்றும் எதிர்பாராத விதத்துல உனக்கு ராஜயோகத்தோடு கூடிய நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லு. உன் எல்லா கவலைகளும் இன்றோடு முடிவுக்கு வரும். நீயும் நிம்மதியாக வாழலாம். om muruga போற்றி போற்றி போற்றி.